ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஒன்று பேதுரு ஒன்று பத்தொன்பது. குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? ஒரு பெரிய செல்வந்தனாக இருந்த ஒருத்தர் வந்து எல்லா விதமான மனுஷர்களையுமே ரொம்பவே வெறுப்பாங்க. அதனால் எல்லா மனுஷங்களுக்கும் ஏதாவது ஒரு இடைஞ்சல் கொடுக்குற மாதிரி, இல்லைன்னா மற்றவங்களுக்கு ரொம்பவே மனது வேதனைப்படுற மாதிரி அந்த செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அந்த சமயத்தில் தான் அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து அவரை நாம் எப்படியாவது மீட்டு கொள்ளணும், அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சாரு. அந்த சமயம் பார்த்து அந்த செல்வந்தர் வீட்டுடைய கதவு தட்டப்பட்டுச்சு. அதுவும் இரவு நேரம், ரொம்பவே குளிரான நேரம். செல்வந்தர் சொன்னார், இங்கே பாருங்க, யார் நீங்கள் இப்படி கதவை தட்டிட்டு இருக்கீங்கன்னு திறந்து பார்த்தாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு ஒரு பெண் ரொம்பவே அழுதாங்க. இங்கே பாருங்க ஐயா, இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி மட்டும் நாங்கள் இங்கே தங்கிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷர் பேசினாரு. என்ன நீங்கள் ஒரு நாள் ராத்திரி தங்குறதுக்கு இது என்ன சத்திரமா? இங்கெல்லாம் இடம் கிடையாது, இது என்னுடைய அரண்மனை, இந்த இடத்துல நான் யாரையும் சேர்த்துக்கிட மாட்டேன்னு சொல்லி ரொம்பவே கடினமாக பேசினார். அப்போது அந்த மனுஷருடைய மனைவி ரொம்பவே துடி துடிக்க ஆரம்பித்தாங்க. என்ன அப்படின்னா, அந்த சமயம் அவங்களுக்கு பிள்ளை தாய்ச்சியாக இருந்ததுனால நல்ல விதமாக குழந்தை பிறக்க போகிற அந்த சமயத்தில் இந்த செல்வந்தர் இப்படி பேசுனதை குறித்து ரொம்பவே வேதனைப்பட்டு கண் கலங்க ஆரம்பித்தாங்க. சரி, உங்களுக்கு நான் பெரிய ரூமே ஒன்று தாரேன்னு சொல்லி ஒரு மாட்டு கொட்டகையை காமிச்சாரு. ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த இடத்துல போனாங்க. அழகா நம்மளுடைய இயேசு கிறிஸ்து என்னும் ஒரு பெரிய ராஜா அந்த இடத்துல பிறந்தாரு. அப்போ அந்த மாடுகள் எல்லாமே மிரண்டு போயிடுச்சு. ஏன் அப்படின்னா, அந்த இடமே ரொம்பவே பிரகாசமா ஒரு பெரிய வெளிச்சம் உண்டான மாதிரி அந்த மாடுகளுக்கு தெரிஞ்சிச்சான். எப்போதுமே மனுஷங்களுக்கு தெரியாத பிரகாசம் இந்த மாதிரியான மிருகங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். அப்போ அந்த செல்வந்தர் வந்து பார்த்தாரு, என்ன இது, எந்த விதமான அசைவும் இல்லாமல் இருக்கிறாங்க, இந்த மனுஷங்க இருக்கிறாங்களா போயிட்டாங்களான்னு பார்ப்போன்னு அந்த மாட்டுக்கொட்டகையை திறந்து பார்த்தாரு. அப்போ அழகா ஒரு குட்டி பையனை அல்ல ஒரு வைக்கோல் பொருளை அழகா படுக்க வச்சிருந்தாங்க.
அப்போந்தான் அந்த செல்வந்தருக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு, இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற ஒரு மீட்பர் உலகிற்கு ஒரு விருந்தாளியாலாம் ஒன்று வரல, நம்மளை ஒருவராக நம்மளுடைய பாவத்திலேருந்து மீட்கிறதுக்கு தான் இந்த உலகத்துக்கு வந்தார்னு அவருடைய மன கண்களுக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. இவ்வளவு நாளும் எல்லா மனுஷங்களையும் நான் கடினமாக நடத்தியிருந்தேன், ஆனால் கர்த்தர் என்னுடைய பாவங்களை சுட்டி காமிச்சு என்னைய மீட்டு கொண்டார். எனக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற அவருடைய விலையேற பெற்ற ரத்தம் தான் என்னை மீட்டு மீட்டு ரட்சித்திருக்குதுன்னு சொல்லி அந்த காட்சியை பார்த்ததுமே இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த காட்சி ஞாபகத்துக்கு வந்தது. நான் இவ்வளோ கடினமான மனிதனாக நடந்து கொண்டேனேன்னு சொல்லி வேதனை அடைஞ்சாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு நல்ல விதமான இருக்கிறதற்கு இடத்த கொடுத்தாங்க. சந்தோஷமாக அவங்கள வழி அனுப்பியும் வச்சாங்க. அப்போதான் யோசிச்சாரு, நம்ம இயேசு கிறிஸ்து நம்ம வீட்டுக்கு இப்போ அழகா வந்து பிறந்திருக்கிறாரு, இதுதான் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமான கிறிஸ்துமஸ் பண்டிகைன்னு சொல்லி அதுக்கப்புறம் எல்லா மனுஷங்கக்கிட்டையும் ரொம்ப அன்பாக நடந்துக்கிட்டாரு அந்த செல்வந்தர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? நம்மளுடைய இயேசு கிறிஸ்து நம்மளை ஒரு பாவியாவோ இல்லை வேண்டாத ஒரு ஆளாவோ நம்மளை பார்க்க மாட்டார். ஆனால் நம்மக்கிட்ட அதிகமான செல்வம் இருக்கும்போது மற்ற மனுஷங்களை ரொம்பவே காயப்படுத்துகிற மாதிரி கடினமான வார்த்தைகளை பேசும்போது கண்டிப்பாக அந்த பாவத்தையே நம்மளுக்கு சுட்டி காமிச்சு அழகாக மீட்டுக்கொள்வார். அவர் நமக்குடைய உலகத்துக்கு சும்மா விருந்தாளியாக வரல, அவர் நம்மளுடைய பாவத்திலேருந்து மீட்க வந்த உலக இரட்சகராக இருக்கிறாரு. அவர் மாசற்ற ஆட்டுக்குட்டி, அவருடைய இரத்தத்தினால தான் நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு நாம் ரொம்ப பெரிய பாக்கியம் செஞ்சுருக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.